வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். மின் கட்டணத்தில் ஏற்படவுள்ள மாற்றம் வெளியான அறிவிப்பு. அஸ்வசும இரண்டாம் கட்ட விண்ணப்பதாரிகளுக்கு வெளியான அறிவிப்பு. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் திகதி தொடர்பான அறிவித்தல். பாகிஸ்தான் சீனாவுடனான விண்வெளி ஒப்பந்தம் கைச்சாத்து. இனி விரிவான செய்திகள். மின்சார கட்டணத்தில் ஜூன் மாதம் திருத்தம் செய்யப்படும் என இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. நாட்டில் நிலவும் வறட்சி நிலைமை மற்றும் எரிபொருள் அடிப்படையிலான மின்சார உற்பத்தியின் அளவை பொறுத்து இந்த திருத்தம் மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் இலங்கை மின்சார சபையின் பேச்சாளர் பொறியியலாளர் தம்மிக விமலரத்ன கருத்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் பரிந்துரையின் பேரில் நாட்டின் தற்போதைய விதிமுறைகளின்படி மின்சார கட்டண மாற்றங்கள் ஒவ்வொரு 6 மாதத்திற்கும் ஒரு முறை மேற்கொள்ளப்பட வேண்டும் என சுட்டிக்காட்டியுள்ளார். மின்சார உற்பத்தி செலவுகள் அதிகரிப்பு காரணமாக கட்டணம் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக மின்சக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி அண்மையில் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் தற்போதைய வறட்சி காரணமாக நிலைமை கடினமாக இருப்பதாகவும் மே மாதத்தில் மழை பெய்யுமாயின் செலவுகள் குறையலாம் எனவும் தம்மிக விமலரத்னா தெரிவித்துள்ளார். தற்போது எரிபொருளை கொண்டு மேற்கொள்ளப்படும் மின்சார உற்பத்தியின் அளவு வெகுவாக அதிகரித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை எரிசக்தி அமைச்சின் செயலாளர் பேராசிரியர் உதயங்க கேமபால வருங்கால மின்சார கட்டண மாற்றங்கள் பற்றிய எந்த உத்தியோகபூர்வ முடிவும் எடுக்கப்படவில்லை எனவும் இது வானிலை நிலைமைகளை பொறுத்தே அமையும் எனவும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அஸ்வசும திட்டத்தின் இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பங்களை சமர்ப்பித்தவர்களுக்கு அறிவித்தல் ஒன்று வெளியாகியுள்ளது. அஸ்வசும திட்டத்தின் இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பங்களை சமர்ப்பித்த குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களின் மக்கள் தொகை கணக்கெடுப்பு 75% நிறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை நலம்புரி நன்மைகள் வாரியம் தெரிவித்துள்ளது. இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு நாடு முழுவதும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ள மக்கள் தொகை கணக்கெடுப்பு அதிகாரிகளால் நடத்தப்படுகிறது. இந்த நிலையில் அடுத்த வாரத்திற்குள் விண்ணப்பங்களை சமர்ப்பித்தவர்களின் வீடுகளுக்கு மக்கள் தொகை கணக்கெடுப்பு அதிகாரிகள் செல்லவில்லை என்றால் அருகில் உள்ள பிரதேச செயலகத்திற்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் அஸ்வசும பயனாளிகளை சுயதொழில் முயற்சியாளர்களாக மாற்றுவது தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று வவுனியாவில் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான திகதி இவ்வார இறுதிக்குள் அறிவிக்கப்படும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை மிக விரைவில் நடத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake அண்மையில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்தார். அத்தோடு 2023ஆம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக செலுத்தப்பட்ட கட்டுப்பணத்தை விரைவில் திருப்பி செலுத்த நடவடிக்கை எடுக்குமாறு மாவட்ட துணை மற்றும் உதவி தேர்தல் ஆணையாளர்களுக்கு தேர்தல் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவரை விண்வெளிக்கு அனுப்புவதற்கு சீனா திட்டமிட்டுள்ளது. அதன்படி சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே இது தொடர்பான ஒப்பந்தம் நேற்று கைச்சாத்திடப்பட்டுள்ளது. அதன்படி சீனாவில் விண்வெளி ஆய்வு நிறுவனங்களில் ஒன்றான CMSA பாகிஸ்தானிலிருந்து ஒருவரை தேர்ந்தெடுத்து அவருக்கு முறையான பயிற்சிகளை வழங்கி விண்வெளிக்கு அனுப்பி வைக்க தீர்மானித்துள்ளது. இதற்கு பாகிஸ்தானின் விண்வெளி ஆய்வு நிறுவனம் உதவியாக இருக்கும் என தெரிவித்துள்ளது. அண்மையில் சீனாவுக்கு விஜயம் மேற்கொண்ட பாகிஸ்தான் பிரதமருடன் இவ்விடயம் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டு பின்னர் தீர்மானம் எடுக்கப்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த சில ஆண்டுகளாக பாகிஸ்தானின் செயற்கைக்கோளை சீனா விண்வெளிக்கு அனுப்பியது. இந்த நிலையில் சீனாவின் விண்வெளி ஆய்வு நிறுவனத்திற்கு பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவரை இணைத்துக் கொள்வது சர்வதேச அளவில் கவனத்தை பெற்றுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.